விஞ்ஞானத்தால் வளர்ச்சி ஒருபுறம் இருந்தாலும் மற்றொரு பக்கத்தில் ஆபத்தும் வளர்ந்து கொண்டே போகிறது மக்கள் மனதில் பக்தியும் நேர்மையும் வளர்ந்தால்தான் இந்த ஆபத்து மறையும் செய்யும் செயலை பற்றின்றி செய்தால் ஒழுக்கம் வளரும் உள்ளமும் தூய்மை பெறும் பற்றின்றி செய்ய பகவானின் பாதங்களை பற்றிக்கொள்ள கொள்ள வேண்டும் எவ்வளவு குறைவாக செலவழிக்க முடியுமோ அந்த அளவு சிக்கனம் எளிமையை பின்பற்ற வேண்டும் அதில் மிச்சப்படும் பணத்தை தர்மத்திற்காக செலவழிக்க வேண்டும் மக்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி அந்த இடத்தில் இருந்தே அவர்களை முன்னுக்கு அழைத்து செல்ல வேண்டியதுதான் தலைவர்களின் கடமை வாழ்வில் ஒழுக்கம் ஏற்பட்டுவிட்டால் அதன் பின் நாம் ஈடுபடும் ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த ஒழுக்கத்தின் அழகை காண முடியும் ஹரஹரங்கர ஜெய ஜயஷங்கர ஹரஹரஸ் ஷங்கர ஜெய ஜெய்சங்கர சரணம் இது மகாபெரியவா அருள்வாக்கு